நீங்க காப்பி குடிக்கலையா?
அம்மா காப்பி உள்ளே வச்சிருக்கோம்மா, எங்கள் ரெண்டு பேருக்கும் பஜ்ஜி சாப்பிட்டு போய் குடிக்கிறோம்.
அம்மா நீங்களும் பஜ்ஜி சாப்பிடுங்கம்மா. முதல்ல சூடா காப்பி குடிச்சிட்டு அப்புறமா பஜ்ஜி சாப்பிட்றேன், நீங்க சாப்பிடுங்க. என்ன அருமையா இருக்கு காப்பி.
அம்மாவுக்கு காப்பி இருந்தால் போதும், வேற எதுவுமே தேவையில்ல, சாப்பாடு கூட தேவையில்ல. ஞம் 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 ஞம்.
எடி பெரியவள, ஒரு கிணத்துல உளுந்து போட்டு வச்சுக்கோங்க, அதில் மட்டும் தண்ணி ஊற்றி ஊற வச்சிருந்தேன். அம்மா மாவு அரைக்க போறேன்.
அம்மா எதுக்குமா மாவெல்லாம் வீட்டில் அரைச்சிருக்கீங்க? கடையில் தான் விற்கிதேம்மா பாக்கெட் மாவு. வேணுன்ற போது வாங்கிக்கலாம்ல, எது கஷ்டப்பட்டு அரைக்கிறீங்க?
ஏண்டி பாக்கெட் மாவுலாம் வாங்கினா நம்ம வீட்டுக்கு கட்டுப்படி ஆகுமா? நம்ம அரைச்சி வச்சிங்கன்னா தான் நம்மளுக்கு கட்டுப்படி ஆகும், காசுலாம் மிச்சமாகும். பாக்கெட்டில் வந்து என்னைக்காவது ஒரு நாள் வாங்கிக்கலாம், தினமெல்லாம் வாங்க முடியாதுல்ல. இவ்வளோ உளுந்து ஊற வைக்க சொன்னா எதுக்கு தேவையில்லாத கதெல்லாம் பேசினாக்கா பத்தியா?
யாரும்மா வீட்டில்?
யார் அது? பெரிய பொண்ணு குரல் மாதிரி இருக்கு. பெரிய பொண்ணு வா வா உள்ள வா. வா பெரிய பொண்ணு, காஃபி குடி, பஜ்ஜி சாப்பிடு.
பசங்கன்னா எப்படி இருக்கணும்? அம்மா வேலைக்கு போயிருக்காங்களே, வந்தவொடனே சாப்பிட்றதுக்கு பஜ்ஜி காப்பி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க பார்த்தியா?
<laughs> பெரிய பொண்ணு எப்படி சொன்ன பாரு, என் பிள்ளைங்க தானே, என் மேல எவ்வளோ பாசம் தெரியுமா? வந்த உடனே தண்ணி கேட்டால் கூட முட்டு தர மாட்டாளுங்க. உனக்கு பஜ்ஜி காப்பிலாம் அவங்க போட்டு தராளுங்களா? பஜ்ஜி கடையில் வாங்கிட்டு வந்தோம், காப்பி மட்டும் தான் போட்டோம் வீட்டில்.
அம்மா அது கூட நான் தான் போட்டு தந்தேன்.
ஆமா ஆமா, நீ தான் போட்டு கொடுத்த. நாங்க எதனா செஞ்சு வைக்கலாம்னு பார்த்தா அவ கிச்சன் அமக்கலம் பண்ணிட்டோம், அதை காலி பண்ணிட்டோம், இதை காலி பண்ணிட்டோம் கத்தின்னு இருப்பேன். அதனால தான் நீ வந்த உடனே செஞ்சு தருவ சொல்லிட்டு நான் கும்முன்னு இருக்கோம். கேட்டுக்கோ, நான் வேலைக்கு போயிட்டு வந்து இவங்களுக்கு செஞ்சு தரணுமா?
சரி சரி, பசங்களே குறை சொல்லிருக்காதீங்க, சாப்பிடுங்க சூடாத்துக்கு முன்னாடி.
இந்த பெரிய பொண்ணு நீ சாப்பிடு, பஜ்ஜி எடுத்து சாப்பிடு.
அக்கா எங்கள் மாமியார் காப்பியில் போட்டு வச்சிருந்தாங்க. காப்பி பக்கோடெல்லாம் சாப்பிட்டு தான் வரேன் நான், நீங்கள் சாப்பிடுங்க.
மீன் மீனே மீனுமா மீனே, எறமா எறா.
அக்கா வெளியில் மீன் விற்கிது, மீன் வாங்க போறீங்களா?
ஆமா பெரிய பொண்ணு, மீன் வாங்கி குழம்பு வச்சோம் வச்சுக்க, நாளைக்கு இட்லிக்கு மீன் குழம்புக்கும் சூப்பராக இருக்கும். ஒரு வேலை முடிஞ்சிடும் மீன் குழம்பு வச்சுட்டுனா. சரி போய் வாங்கலாம், அப்படியே அப்படியே போயிட்டு போறாரு, போய் நிப்பாட்டு வரேன்.
நான் கூட யாராவது வாங்கலாம்னு இருக்கேன். சரி நான் போய் நிப்பாட்டுறேன், சீக்கிரம் வாங்க காப்பி குடிச்சிட்டு. மீன்காரனே நில்லுங்க, வந்துட்டேன்.
எப்படி ஓடுறாங்க பாரு பெரிய பொண்ணத்தை.
நீ உட்காந்து வேடிக்கை பார்த்துன்னு இருங்க, அவ ஓடட்டும்.
அம்மா நீ என்கிட்டயே சொன்ன, நிப்பாட்ட சொல்லி அவங்ககிட்ட தான் சொன்னேன், அப்புறம் எங்களை குறை சொல்கிற?
இப்படியே பேசிட்டே உட்காந்துருங்க, இதுதான் லாக்கி போடுவீங்க நீங்க. குழம்பு வைக்கிற மாதிரி என் மீன் வாங்கி வந்துடணும்.
சரி நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம். பஜ்ஜி எடுத்து சாப்பிடலாம்.
அம்மா நல்லா பெரிய மீனா வாங்கி வந்து வறுத்தா சூப்பரா இருக்கும்டி. நம்ம அம்மா வந்து சின்ன சின்ன மீனை வாங்கி குழம்பு தான் வைப்பா, மீனே வறுக்க மாட்டா.
ஓ குழம்பு வச்சா நீ சாப்பிட மாட்டியா?
சாப்பிடுவேன், இருந்தாலும் வறுத்த மீன் செம்ம டேஸ்டா இருக்கும்ல.
இதே பஜ்ஜி சாப்பிட்டு எனக்கு காப்பி எத்தனை வாட்டி உள்ளே வச்சிருக்கேன் பாரு.
எத்தனை எத்தனை சாப்பிடு மாதிரி.
இந்த அம்மா பாரு காப்பி கேட்டுட்டு குடிக்காம வச்சுட்டு போயிருக்காங்க.
வந்து திரும்ப சுட வச்சு தர சொல்லுவாங்க. சுட வச்சு கொடு.
எடி இந்த பொங்கல் லீவில் கொஸ்டின் பேப்பரோட ஆன்சர்லாம் எழுதி வர சொன்னாங்களே, எழுதிட்டியா?
ஏடி அதை வேற ஏடி ஞாபகப்படுத்துற? நான் இன்னும் எழுதவே இல்லடி, நாளைக்கு தான் எழுதலாம்னு இருக்கேன்.
நாளைக்கு ஒரு நாள் தான் லீவ் இருக்குது. எத்தனை கொஸ்டின் பேப்பரோட ஆன்சர் எழுதுவ நீ? எத்தனை சப்ஜெக்ட் வருது?
ஏய், அஞ்சு சப்ஜெக்ட் ஒரு தள்ளி எழுதி வச்சிருக்காங்க.
அப்போ செத்த நீ எப்படி எழுத போகிற நானும் பார்க்குறேன்.
இவ்வளவு பேசுறியே, நீ எழுதிட்டியா?
ஆ, நான் லீவ் விட்டாங்களா அன்றைக்கி மறுநாளே உட்காந்து எல்லாத்தையும் எழுதி முடிச்சிட்டேன்.
எருமை, ஏன்டி எழுதுன?
ஆ, இது நல்ல கதையாக இருக்கே, நீ எழுதுனா நானும் எழுதக்கூடாதா? இப்போ நல்லா அடி வாங்க ஸ்கூலில் போயிட்டு.
ஏடி, ஸ்கூல்ல போய் அடி வாங்குறதுலாம் கூட எனக்கு புதுசு கிடையாதுடி. பேரண்ட்டை கூட்டிட்டு வந்த மாதிரி எழுதி வரலனா அதை நினைச்சா தானே பயமா இருக்கு. நம்ம அம்மா வந்து நம்ம மிஸ் ஒண்ணு சொன்னாங்கன்னா என் மேல அம்மா வந்து நாலு குறை சொல்லி நல்லா அடி வாங்க விட்டுவாடி மிஸ் கிட்ட. அதை நினைச்சா தானே எனக்கு பயமா இருக்கு.
நல்லா வாங்கு வாங்கு.
மீன் மீனே, எறாமா எறா, நல்ல பெரிய பெரிய எறா, சூப்பர் எறா, சங்கரா மீனே, மீனே மீனே.
மீன்காரண்ணா நில்லுங்க.
ஆ வாங்க வாங்க, மணி ஆச்சு, சீக்கிரம் வாங்க.
என்ன மீன் வச்சிருக்கீங்க?
ஏம்மா சங்கரா மீன் இருக்கு, எறா இருக்குமா?
ஏன்னா சாயங்காலம் டைம்ல எடுத்துன்னு வந்திருக்கீங்களா? காலையில் மீனா?
ஏம்மா காலையில் மீன்லாம் இல்லைம்மா, இது இப்போ பிடிச்ச மீனுமா, சாயங்காலம் தான் பிடிச்சாங்க. ஆ வேலைக்கு போயிட்டு வரவங்களாம் வந்து சாயங்காலமாக வாங்கி குழம்பு வச்சு மறுநாள் காலையில் எடுத்துன்னு போவாங்களா வேலைக்கு, அவங்களுக்குலாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நான் சாயங்காலத்தில் எடுத்துன்னு வரேம்மா. இதில் பழைய மீன்லாம் கிடையாதும்மா.
ஓ அப்படியாண்ணே?
ஆமா பெரிய பொண்ணு, இப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி தான் சாயங்காலத்துல மீன் விற்கிறாங்க. இது வேலைக்கு போறவங்களுக்குலாம் நல்லா ஈஸியாக தான் இருக்கும். ஆ வாங்கி வச்சு குழம்பு காலையில திரும்பத்துக்கு.
சங்கரா மீன் நல்லா சூப்பராக இருக்குமா, பெரிய பெரிய சங்கரா.
ஏன்னா இந்த மீனை வச்சு குழம்பு வைக்க முடியுமா?
என்னம்மா எப்படி கேட்டுட்டீங்க? சங்கரா மீனில் குழம்பு வச்சு அவ்வளோ சூப்பராக இருக்குமா. ஆ நீங்கள் வறுக்க கூட செய்யலாம். ஆ தலை வாலில் குழம்பு வச்சுட்டு நடு இது வறுத்துக்கலாம், சூப்பராக இருக்கும்.
ஆமாங்க்கா, இருக்கிற மீன்லேயும் சங்கரா மீன் தான் குழம்பு வைக்க சூப்பராக இருக்கும்.
ஓ அப்படியா? நல்ல வேலை. ஆ மீன்கார் வந்தாரு. இல்லைன்னா இதுக்குன்னா குழம்பு வைக்கிறது மண்டே பிச்சுன்னு இருக்கும் எனக்கு. என்ன என்ன மீன் வச்சிருக்கீங்க?
ஏம்மா சங்கரா இருக்குது, எறா இருக்குமா?
என்ன பெரிய பொண்ணு, மீன் வாங்க வந்தியா?
இல்லடி, ரேஷன் கடைக்கு வந்தேன், கரும்பு வாங்கி போலான்னு.
என்னது ரேஷன் கடைக்கா?
நீ எதுக்கு வந்த? மீன் வாங்க தானே வந்த, அந்த வேலையை பாரு.
ஏம்மா மட மடன்னு வாங்கிக்கின்னு கிளம்புங்கம்மா, நான் அடுத்த தெருவுக்கு போத்தா இல்லையா, பொழுது போச்சே.
சரி, அரை கிலோ மீன் அரை கிலோ இறாவும் கொடுங்க. என்னண்ணே மூணே மூணு மீன் தான் கொடுத்துருக்கீங்க அரை கிலோக்கு?
ஏம்மா ஒரு ஒரு மீனும் 1/4 கிலோ வருதும்மா, எவ்வளோ பெரிய மீன் பாருங்கம்மா. ஆ நானே ஒரு மீன் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன் உங்களுக்கு.
மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்றதுனால ஆ கும்முன்னு வர்றான் உங்களை. பெரிய பொண்ணு நீ வாங்க, எதுக்கு நின்று வேடிக்கை பார்த்துங்க?
அக்கா இவங்க ரெண்டு பேரும் போட்டோக்கா, நம்ம கொஞ்சம் கூட கொசுறு சேர்த்து வாங்கலாம்க்கா. போட்டோக்கா இவங்க.
ஓ அப்படி சொல்றியா நீ? சரி சரி, அப்போ நில்லு. கீதா நீ வாங்கலையா? ராணி இரு, பெரிய பொண்ணு கோமதி அக்காவும் போட்டோம். அப்போதான் ஒரு ரெண்டு கொசுறு கேட்டால் தருவார் அவரு, இல்லைன்னா தரமாட்டார். கொஞ்ச நேரம் இரு அப்படியே.
ஏம்மா நான் அடுத்த தெருவுக்கு போக போகிறேன், வாங்கணும் மீன் காசு கொடுங்க. நீங்களாம் வாங்கினா வாங்க, வாங்கலாம் போங்க.
ஐயோ இவர் விட்டா கிளம்பிட்டு போகுதே. ஏன்னா எனக்கும் அரை கிலோ மீன் அரை கிலோ இறா கொடுத்துருங்க. ஒரு 4 மீன் எக்ஸ்ட்ரா போட்டு கொடுங்க.
ஆமாம் அரை கிலோவுக்கு 3 மீன் தான் வரும், நான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா 4 மீன் போட்டு தரேன். தலையில் துண்டு தான் போட்டு போகணும், துண்டு இல்லை, இந்த கூடையை தான் நான் தலையில் கவுத்துன்னு போகணும்.
எல்லாம் போடலாம், போடுங்கண்ணே.
ஏம்மா, நீங்கள் என்னம்மா அமைதியாக நிற்கிறீங்க? உங்களுக்கு வேணாவா?
எங்கன்னா மீன் வாங்குச்சுங்க ரெண்டு போய் தொலைதுங்களா பற்றியா? நின்று வேடிக்கை பார்த்துனுக்குதுங்க. ஆ, இதோ வாங்கணுண்ணே.
ஆ, நான் போய் காசு எடுத்துன்னு வரேன், இருங்க இங்கே.
வாங்கம்மா.
ராணி இரு ராணி, அவங்க மீன் வாங்க அதை பார்த்துட்டு போலாம். ஏடி, எனக்கு வீட்டில் வேலை இருக்குடி, வாடி போய் காசு எடுத்துன்னு வரலாம். இதை வச்சு நான் ஒன்றும் பண்ண முடியாது. சரி வா.
ஏம்மா போய் தொலைஞ்சாங்க, வரத்துக்குள்ளே வாங்கி ஓடிடலாம்.
ஏம்மா, உங்களுக்கு எத்தனை கிலோ வேணும்?
அக்கா எத்தனை கிலோ வேணும் சொல்லுங்க.
ஏடி, கிலோ கணக்கில் வாங்கி வச்சு நான் பண்ண போறேன்? ஆ, எனக்கும் அரை கிலோ மீன் அரை கிலோ இறா போட்டுருங்க.
போதுமாம்மா உங்களுக்கு?
ஆ போதுண்ணே.
அண்ணா எனக்கு 1 கிலோ இறா மட்டும் போட்டுங்க. ஆ, மீன் வேணாம்.
ஏம்மா மீனும் வாங்கிக்குமா. சங்கர மீன் பற்றி எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா. இந்த மாதிரிலாம் கிடைக்காது.
அப்படி சொல்கிறீங்களா? சரி போட்டுருங்க, எனக்கு மீன் போட்டுருங்க. 1 கிலோ இறா, அரை கிலோ மீன்.
இந்தாங்கண்ணே காசு, ரெண்டு பேர் தான்.
ஆ கொடுங்கம்மா.
என்ன பெரிய பொண்ணு, இன்னும் நீ வாங்கலையா?
மீன் வாங்கலாமா இறா வாங்கலாமான்னு பார்த்துன்னு இருக்கேன்.
மீனில் 2 கிலோ, இறால 2 கிலோ வாங்கிக்கா. ஆ, 3 நாளைக்கு 4 நாளைக்கு வச்சு சாப்பிடுவேன்.
நீ காசு கொடுக்குற மாதிரி இருந்தால் நான் 4 கிலோ கூட வாங்கிப்பேன். எப்படி நீ காசு தெரியா?
நான் ஏன்டி காசு தரணும் நீ வாங்குறதுக்கு?
அப்போ என்னால் எவ்வளோ காசு கொடுத்து வாங்க முடியுமோ நான் வாங்கிக்கிறேன். வாங்கிட்டு நீ கிளம்பு.
ஆமாம், வீட்டில் வேலை இருக்கு எனக்கு கூட. வா கிட்ட போலாம். ஆமாம், இவ வாங்குறத பார்த்து நம்ம அப்படியே கண்ணு வச்சிருவோம். நாங்கள் சாப்பிடாத மீனா, நாங்கள் சாப்பிடாத இறாவா? போ போ, புலம்பிக்கினே போவாத போ.
எம்மாடியோ அடைமழை வெளுத்து வாங்கின மாதிரி இருக்குது. எப்படியோ போய் தொலைஞ்சாமா. என்ன நீங்கள் என்ன வாய் பார்த்து நிற்கிறீங்க? போடுங்க 1 கிலோ இறாவை.
ஆ அதை போடுறேம்மா. ஏம்மா உங்களுக்கு அரை கிலோ இறா போதுமா?
ஆ போதுண்ணே.
சும்மாவே மணியாச்சு மணியாச்சு, நீங்கள் ஆட்டோ சீக்கிரம் அவங்க போயிட்டு எடுக்கல.
ஏம்மா இதில் 1.5 கிலோ இறா இருக்குது. ஆ மீன் வந்து 1 கிலோ இருக்குது. ஆ எடுத்துக்கோங்க அப்படியே.
எக்ஸ்ட்ரா கொசுறு போடுவீங்கன்னு பார்த்தா என்ன கரெக்டாக கொடுத்துட்டு போறீங்க?
ஏம்மா இருந்ததே அவ்வளோதாம்மா. நான் எங்கம்மா கொசுறு கொடுக்குது உங்களுக்கு? வேணா ஒரு 20 ரூபாய் கம்மி பண்ணி கொடுங்க.
அக்கா காசு தந்து கொடுத்துரு.
அண்ணா உங்ககிட்ட ஜிபே இருக்குதா? அதான் ஃபோனில் காசு அனுப்புவாங்களே.
ஆ இருக்குமா.
சரி நம்பர் சொல்லுங்க, என் ஃபோன்லேருந்து உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். அண்ணா நம்பர் சொல்லுங்க.
9 0 0.
ஆ உங்கள் என்னது திமிங்கலன்னு வருதுண்ணா பேர்?
ஆ ஆமாம்மா ஆமாம்மா, அதாம்மா என் பேர். அதுக்கே அமுச்சு விட்ருமா காசை.
என்னென்ன திமிங்கலான நீங்கள் பிறக்கும்போதே உங்களுக்கு பேர் வச்சிட்டாங்களா? நல்லா மேட்சிங் வச்சிருக்காங்க நீங்கள் செய்கிற தொழிலுக்கு. நீங்கள் மீன் வாங்க போறீங்கன்னா அப்பயே தெரிஞ்சிச்சா உங்களுக்கு நீங்கள் பிறக்கும் போதே?
ஏம்மா இது எங்கள் பரம்பரை தொழில்மா, அவங்களுக்கு தெரியாதா நான் மீன் தான் வைக்க போகிறேன்னு? அதான் முன்னாடியே பேர் கரெக்டாக வச்சுட்டாங்க.
ஆ அனுப்பிச்சிட்டேண்ணே, வந்துச்சான்னு பாருங்க.
ஆ வந்துச்சுமா காசு. முண்டக்கணின்ற பேரில் வந்திருக்கு. உங்கள் பேர் முண்டக்கணியா?
என்னது முண்டக்கண்ணியா?
ஆமாம் பெரிய பொண்ணு, எங்கள் மாமியார் பேர். எங்கள் வீட்டுக்காரு சென்டிமெண்ட்டாக வச்சிருக்காரு அந்த பேரை.